நிறைந்தது சென்றவர் வாழ்க சிந்தை கலங்கிட வந்தவர் வாழ்க நீரில் மிதந்திடும் கண்களும் காய்க நிம்மதி நிம்மதி யோவிடம் சூழ்க ஜனனமும் பூமியில் புதியது இல்லை மரணத்தை போல் ஒரு பழையதும் இல்லை இரண்டும் இல்லாவிடில் இயற்கையும் இல்லை இயற்கையின் நாணைதான் ஞானத்தின் எல்லை பாசம் துழாவிய கைகளும் எங்கே தேசமளாவிய கால்களும் எங்கே தீவுண்டதென்றது சாம்பலும் எங்கே கண்ணில் தெரிந்தது காற்றுடன் போக மண் பிறந்தது மண்ணுடன் சேர்க எலும்பு சதை கொண்ட உருவங்கள் போக எச்சங்களால் அந்த இந்நுயிர் வாழ்க பிறப்பு இல்லாமல் இல்லாமலும் மலுந்தாளொன்றும் இல்லை நேசத்தினால் வரும் நினைவுகள் தொல்லை மறதியை போல் ஒரு மாமருந்தில்லை கடல் தோடும் மாறுகள் கலங்கும் தொடும் தாரைகள் அழுவதும் இல்லை நதி மழை போன்றதே வீதி என்று கண்டும் மதி கொண்ட மானுடன் மயங்குவதென்ன மரணத்தினால் சில கோபங்கள் தீரும் மரணத்தினால் சில சாபங்கள் தீரும் வேதம் சொல்லாததை மரணங்கள் கூறும் விதை ஒன்று வீண்டிடில் செடி வந்து சேரும் யாத்திரை தீரும் நித்திரை கொண்டோம் நித்திரை போவது நீயது என்றாலும் யாத்திரை என்பது தொடர்கதையாகும் தென்றலின் லயின் தேன் முழி சேவியுரும் போதும் மாண்டவர் எம் முடன் வால்டிடகூடும் மாண்டவர் சுவாசங்கள் காற்றுடன் சேர்க தூயவர் கண்ணொளிசூரிய என்ன சேர்த்து கொண்டு போய்ட என்ன சேர்த்து கொண்டு போடா இனிமே நான் வாழ வேண்டும் நல்ல விஷயமா ஒரு ஊரும் வைத்தியத்தோட வைத்தியமா அவர் தானே இருந்தாரு அவருக்கு என்ன வந்துச்சு எவ்வளவு வைத்தியம் பார்த்து அண்ணா வாழ்க்கை எவ்வளவு பாட சொல்றேன்